வந்து ஜீசஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து நிறைய முன்னறிவிப்பு செஞ்சுட்டு போறாரு. அது ப- பைபிளில் பா பார்த்துக்கலாம். இந்த செகண்ட் டெம்பிள் வந்து இடிக்கப்படும், ஒரு கல் மீது இன்னொரு கல் இருந்திராத வகையில் அது தகர்க்கப்படும் அப்படின்னு சொல்லி ஜீசஸ் வந்து உங்களுடைய பாவங்களுக்காக இவ்வாறு கடவுள் வந்து உங்களை தண்டிப்பார் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டு போறாரு. கரெக்டாக கிளர்ச்சி செய்கிறாங்க. யார்? அந்த யூதர்கள், அங்கே வாழ்ந்த யூதர்கள் டேக்ஸ் தர மாட்டோம் அப்படின்னு சொல்லி இவர்களே வந்து சொந்தமாக கிளர்ச்சி செய்யும்போது இப்போ கடவுளுடைய உதவி இவங்களுக்கு இல்லை. ஏன்னா வந்த இறை தூதரை வந்து இவங்க இக்னோர் பண்ணிட்டாங்க. அப்போ அந்த அடிப்படையில் மறுபடியும் ரெ- மூணாவது ஒரு பனிஷ்மெண்ட், மிகப்பெரிய பனிஷ்மெண்ட் கடவுள் புறத்தில் தரப்படுது. அந்த நேரத்தில் என்ன ஆகுதுன்னா மறுபடியும் செகண்ட் டெம்பிள் இடிக்கப்படுது. இப்போ இன்னைக்கு அதோடைய ஒரே ஒரு செவுரு, அந்த ம- அழுகை சுவர் அப்படின்னு சொல்லக்கூடிய அது மட்டும் தான் வந்து இன்னைக்கு வந்து எஞ்சி இருக்கு. மீதி எல்லாமே இயேசு முன்னறிவிப்பு செஞ்சபடி வந்து பார்த்தீங்கன்னா அது தகர்க்கப்படுது. இப்போ இந்த ரெட் ஹைஃபர் வந்து இவங்க எங்கே கொண்டு வராங்க அப்படின்னா, இப்போ அந்த டைமில் ரோமன்ஸ் வந்து ஒரு உத்தரவு போடுறாங்க. என்ன போடுறாங்கன்னா, இந்த யூதர்களை நாங்கள் வந்து இவ்வளோ நாள் வச்சிருந்தோம், ஆனால் இவங்க நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க, இனி இந்த யூதர்கள் இந்த இடத்துல வந்து குடியேறவே கூடாது அப்படிங்கிற ஒரு உத்தரவு வந்து ரோமர்கள் வந்து போடுறாங்க. அப்போ இந்த உத்தரவுகள் நல்லா புரிஞ்சுக்கணும், இது வந்து முஸ்லீம்கள் வந்து போடலை, புரியுங்களா? ரோமர்களான அந்த ப- அவங்க அந்த டைமில் பேகன்ஸ்.